ஆந்திராவின் Kakinada மாவட்டத்தில் பாலாஜி டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு ஹைதராபாத்திலிருந்து நான்கு மூட்டை பார்சல்கள் அனுப்பப்பட்டிருந்தன. லாரியில் கொண்டு வரப்பட்ட பார்சல்களை சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இறக்கிக் கொண்டிருந்தனர். ஹைதராபாத் பார்சலை தொழிலாளி இறக்கி தரையில் போட்டதும் அது பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பார்சல் இறக்கும் பணியில் ஈடுபட்டு இருந்த தொழிலாளர்கள் ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக Kakinada அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். போலீசார் விசாரணை நடத்தினர். ஹைதராபாத்திலிருந்து அனுப்பப்பட்ட பார்சல்களில் வெங்காய வெடிகள் இருந்துள்ளன. பார்சலை கையாண்டவர்கள் வெடிகள் இருப்பது தெரியாமல் மற்ற பார்சல்களைப் போல் அதேச்சையாக இறக்கி தரையில் போட்டபோது உராய்வு ஏற்பட்டு வெடித்து சிதறியுள்ளது. அனுமதி இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டில் புக்கிங் செய்து வெடிகளை அனுப்பியவர்களை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.